புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 1000 ரூபாய். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகடு, லைஃப் நல்லாயிருக்கும். இது வந்து சாதாரண களை வெட்டியில் 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களை வெட்டிக்கு மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது வந்து தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கலாம். 160 ரூபாலேருந்து 200 ரூபா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. 8 இன்ச் அகலம் பிளேடு தரும், 6 இன்ச் அகலம் பிளேடு தரும், 4 இன்ச் அகலம் பிளேடு தரும். எது வாங்கினாலும் ஒரே விலை தான். ஏற்கனவே ஓட்டின புழுதியில் களை இருந்ததுன்னா புழுதி வயலில் ஒரு நாளைக்கு ஒரு தனி நபர் வந்து அரை ஏக்கர் களை வெட்டலாம். கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து இருக்கிற இடம் வந்து கட்டாந்தரை. இதெல்லாம் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஓட்டி காட்டுறோம். ரைட், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நல்லா க்ளோஸாக கட். கட்டாந்தரை. சரி. ரைட். ஒரு நாளைக்கு 50 சென்ட் வரையும் களை வெட்டலாம். ஓட்டின புழுதியாக இருந்தால். நான் இப்போ வெட்டி காமிச்ச இடம் வெறும் கட்டாந்தரை. இது தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.